الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى اله واصحابه اجمعين ீன் அபாத் கனிமிக்க சகோதரர்களே இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படைகளில் மூன்றாவது அடிப்படைதான் ஜகாத் கொடுத்து வருவது ஜகாத் என்பது கடமையான தர்மமாகும் கடமையான சதகாவின் ஒரு வகையாகும் ஈதுல் ஃபித்ரு உடைய சமயத்தில் ஃபித்ரா என்னும் பெயரில் நாம் கொடுப்பதும் கடமையான ஒரு தர்மம் தான் அதேபோல் அல்லா சுபானு வாலா நம்முடைய பொருளாதாரத்தின் சில வகைகளில் அந்த பொருளாதாரம் அந்த செல்வம் நிசாப் என்கிற ஒரு அளவை அடையும் பொழுது அதில் ஒரு பங்கை அல்லா சுபானுவத்தாலா சதகாவாக கொடுப்பது தர்மமாக கொடுப்பதை வசதி படைத்த மக்கள் மீது வாஜிப் ஆக்கியிருக்கிறான் அதுதான் ஜகாத் இந்த ஜகாத் இஸ்லாத்தின் மூன்றாவது தூணாக இருக்கிறது ஹுரானில் பல்வேறு இடங்களில் தொழுகையோடு சேர்த்து அல்லா சுபான் வாலா ஜகாத்தையும் குறிப்பிடுகிறான் என்றெல்லாம் ஜோடி ஜோடியாக அல்லா சுபான் தொழுகையையும் ஜகாத்தையும் சேர்த்து குறி குறிப்பிடுகிறான் ஆகவே தான் ஒரு சமூகம் கலிமா சொன்ன மக்களாக இருக்கிறார்கள் ஆனால் ஒரு சமூகமாக ஒரு மஹல்லாவில் முஸ்லிம்கள் என்று பல குடும்பங்களாக இருந்தும் ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்தவில்லை தொழுவது கிடையாத அந்த மக்கள் அதான் சொல்வதில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் போர் புரியலாம் என்கிற ஒரு சட்டம் உண்டு அதே முஸ்லிம் சமூகமாக ஒரு இடத்தில் மக்கள் இருக்கிறார்கள் குடும்பங்களாக இருக்கிறார்கள் ஆனால் அந்த மக்களோ நாங்கள் களிமா சொல்லியிருக்கிறோம் நாங்கள் தொழுகையை நிலைநாட்டவும் செய்வோம் ஆனால் ஜகாத் மாத்திரம் கேட்காதீர்கள் நாங்கள் ஜகாத் கொடுக்க மாட்டோம் என்று மறுத்துவிட்டால் அவர்களுக்கு எதிராகவும் போர் புரியலாம் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் ஆகவேதான் அபு பக்கர் சித்தி அவர்கள் ஜகாத் கொடுக்க மறுத்தவர்களுக்கு எதிராக போர் புரிந்த வரலாறு உண்டு அந்த அளவிற்கு மிக முக்கியமான ஒரு கடமை தான் இந்த ஜகாத் என்கிற கடமை இந்த ஜகாத் என்கிற இந்த கடமையை நிறைவேற்றினால் ஜகாத்துக்கும் சரி அல்லது பொதுவான சதகாத்துகள் தான தர்மங்களுக்கும் சரி அல்லாஹ் அல்லா சுபானுவதாலா அளப்பரிய நன்மைகளை வைத்திருக்கிறான் அல்லாவின் பாதையில் ஜகாத்தாக அல்லது சதகாவாக நாம் செலவு செய்யக்கூடிய அந்த தர்மத்துக்கு குறைந்தது எழுநூறு மடங்கு அதிகமான நன்மைகள் எழுதப்படும் உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு ரூபாய் செலவு செய்தால் அல்லாவுக்காக அது எழுநூறு ரூபாய் நீங்கள் செலவு செய்ததாக எழுதப்படும் எழுநூறு மடங்கு அதிகப்படுத்தி பெருக்கி தான் அதோடைய நன்மைகள் எழுதப்படும் இது குறைந்தது அல்லா நாடினால் நாடியவர்களுக்கு அது அதற்குரிய நன்மையை இன்னும் அதிகப்படுத்துகிறார் ஆகவே அளப்பரிய நன்மைகளை பெறுவதற்கான ஒரு வழிதான் ஜகாத்தும் மற்ற பொதுவான சதகாத்துகளும் அதே போல்தான் இந்த ஜகாத்து சதகா என்கிற தர்மங்கள் நரக நெருப்பை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய வசீலா மிகப்பெரிய வழி ஆகவேதான் அல்லா சுபா தாலா ஹுரானில் பல இடங்களிலே மரணத்தை பார்த்த மக்கள் அல்லது மரணத்தை பார்த்த பிறகு நாளை மறுமையினால் தீர்ப்பு நாள் அன்று அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தால் சில தான தர்மங்கள் செய்துவிடலாமே என்று ஆசைப்படுவார்கள் என்பதான் அல்லா தாலா குறிப்பிடுகிறான் காரணம் என்ன அந்த நேரத்தில் அவர்களுக்கு தெளிவாக புரியும் இந்த நேரத்தில் தான தர்மங்கள் எவ்வளவு எனக்கு உதவி செய்யுமோ அந்த அளவிற்கு எந்த ஒரு விவாதத்தும் செய்யாது ஆகவேதான் தான தர்மங்கள் நம்மை நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு அமல் நபிசுலாஸ் அவர்கள் சொன்னார்கள் இத்தக்குன்னார் வலௌமி ஷிக்கி தம்முரத்தின் பேரித்தம்பலத்தின் ஒரு துண்டையாவது சதகாவாக கொடுத்து நரக நெருப்பை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் இது ஜகாத்துடைய சதகாவுடைய சில சிறப்புகள் சரி யார் ஜகாத் கடமையான பின்னரும் அல்லாஹ அவர்களுக்கு பொருளாதாரம் என்று வசதி கொடுத்து இருக்கிறான் அது நிசாப் என்கிறத அளவை ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் என்கிறத அளவை அடைந்திருக்கிறது அல்ல தங்கம் வெள்ளி என்று கொடுத்திருக்கிறான் அதுவும் நிசாப் அளவை அடைந்திருக்கிறது ஆனால் ஜகாத் கொடுப்பதில்லை அல்லது பேருக்காக ஏதோ ஒரு சில தர்மங்களை கொடுத்து விட்டு ஏதோ ஜகாத் கொடுத்து விட்டோம் என்று சரியாக கணக்கு விளக்கெல்லாம் பார்க்காமல் பேருக்காக வேண்டி கொடுப்பது என்று கஞ்சத்தனத்தின் காரணமாக ஜகாத் கொடுக்காமல் இருந்து விட்டால் அதோடைய பாதிப்பு என்ன அல்ல சுபான தௌபா அத்தியாயத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனம் அதற்கு முன்புள்ள வசனங்களை சொல்கிறார் எவர்கள் தங்கத்தை வெள்ளியை தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாவின் பாதையில் செலவு செய்யாமல் சேர்த்து சேர்த்து வைத்துக் கொள்கிறார்களோ நபியே அத்தகைய மக்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று நன்மாராயம் என்ன வேதனை செய்வான் அடுத்த சொல்கிறான் அவர்கள் சேர்த்து சேர்த்து வைத்து அந்த தங்கமும் வெள்ளியும் காய்ச்சப்பட்டு அதை எல்லாம் நெருப்பாக மாத்தினை செய்வான் அவர்களுடைய நெற்றிகள் அவர்களுடைய விழாப்புறங்கள் அவர்களுடைய முதுகுகளில் சூடு வைப்பான் அந்த நேரத்தில் மலக்குமார்கள் சொல்வார்கள் அந்த வேதனை செய்யக்கூடிய மலக்குமார்கள் ஹாதாமா கனஸ்தும்லி அன்ஃபுசிகும் ஃபதூகுமா குந்தும் தட்னி சுவன் இதோ நீங்கள் சேர்த்து சேர்த்து வை வைத்த பொக்கிஷம் பொருளாதாரம் இதுதான் அதற்குரிய சுவையை நீங்கள் சுவைத்து பாருங்கள் ஆகவே வெண்பானவர்களே ஜகாத் கொடுக்காமல் சேர்த்து வைக்கக்கூடிய பொருளாதாரம் நமக்கு நன்மை தரக்கூடிய பயன் சேர்க்கக்கூடிய பொருளாதாரமே கிடையாது அது முழுக்க முழுக்க நமக்கு அசாபாக மாறி வரக்கூடிய ஒரு பொருளாதாரம் என்பதை புரிந்து கொண்டு கஞ்சத்தனம் காட்டாமல் கடமையான அந்த ஜக்காத்தை அவசியம் கொடுத்து விட வேண்டும் சரியான கணக்கு வழக்கை பார்த்து முறையாக சரி அவ் அவ்வாறு நாம் ஜகாத் கொடுக்கும் பொழுது நாம் உளரீதியாக நம்பிக்கை ரீதியாக உள்ளத்தில் ஒரு விஷயத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும் நான் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் எனக்குரியதல்ல உண்மையில் சொல்லான் அது அல்லாஹ் உடைய செல்வம் அல்லாஹ்வுடைய பொருள் அல்லாஹ் என்னுடைய கையில் அதை கொடுத்திருக்கிறான் அதில் ஏழைகளுடைய ஹக்கும் என்னுடைய கையில் தான் இருக்கிறது அது ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு இது என்னுடைய பொருளாதாரம் அல்ல ஆகவேதான் சதகா தொடர்பான பல வசனங்களில் அல்லா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன நாம் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் ஆகவே இது என்னுடைய பொருளாதாரம் அல்ல இது அல்லாஹ்வுடையது அல்லாவுக்கு சொந்தமானது நான் உண்மையான ஓனர் கிடையாது அல்லாஹ் தான் உண்மையான உரிமையாளன் என்னுடைய கையில் அது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அல்லாஹுடைய அருள் அது இதில் ஏழைகளுடைய ஹக்கை நான் கொடுக்க வேண்டும் என்று அது அல்லாஹுடைய பொருளாதாரம் என்பதை விடக்கூடாது இது முதலாவது விஷயம் இரண்டாவது விஷயம் என்ன ஜகாத் கொடுக்காமல் சதகா கொடுக்காமல் சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் அது எனக்கு பயன் தரக்கூடிய பொருளாதாரம் அல்ல மாறாக அது அசாவாக மாறி வரக்கூடிய பொருளாதாரம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் ரசூர் சொன்னார்கள் ஆதமுடைய மகன் என்னுடைய காசு என்னுடைய காசு என்னுடைய பொருள் என்று சொல்கிறான் ஆனால் ஆதமுடைய மகன் அந்த மனிதனுடைய காசு என்ன என்று சொன்னால் எதை அவன் சாப்பிட்டு அதை கொண்டு ஒரு ஆரோக்கியம் ஒரு சக்தியை பெற்றுவிட்டானோ அதுதான் அவனுடைய பொருளாதாரம் எதை ஆடையாக அணிந்து பயன்படுத்தி கொண்டானோ அதுதான் அவனுக்குரிய பொருளாதாரம் மூன்றாவதாக எதை செலவு செய்து நாளை மறுமையினாருக்கு நன்மையாக மாத்தி விட்டானோ அதுதான் அவனுடைய பொருளாதாரம் இதை விட்டு என்னதான் சேர்த்து வைத்தாலும் இறந்து போன பிறகு வேறு யாரோ பயன்படுத்த போகிறார்கள் ஆகவே கொடுக்காமல் இருந்து ஏதாவது பிரயோஜனமாக யோசித்து பாருங்கள் ஜக்காத்தை கொடுக்காமல் இருந்ததில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது இறுதியாக மூன்றாவது விஷயம் என்ன ஜகாத்தை கொடுக்கும் பொழுது என்னுடைய பொருளாதாரம் குறைந்துவிடும் என்று எண்ணிவிடக் கூடாது மாறாக ஜகாத்தை பொழுது வேறு பக்கம் வேறு விதத்திலே நிறைய பொருளாதாரத்தை எல்லாம் கொடுப்பார் என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும் சவுதியிலே அல் பைக் என்கிற பெயரில் ஆங்காங்கே பல கே எஃப்சி மாதிரி கடைகள் உண்டு அது தொடர்பாக ஒரு சகோதரர் சொன்னார்கள் அந்த கடையுடைய ஒவ்வொரு பில்லிலும் ஒரு ரியால் பலஸ்தீனுக்கு அவர்கள் தர்மம் செய்து விடுவார் ஒவ்வொரு பில்லிலும் ஒரு அதற்கேற்ப அவருக்கு செய்திருக்கிறார் பார்க்கலாம் ஆகவே ஒரு பக்கம் காசு போகிறதே என்று யோசிக்க கூடாது பத்து வழியாக அல்ல சுமான் நமக்கு பொருளாதாரத்தை கொடுப்பான் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தில் செய்வான் ஆகவே காசு கொடுத்தால் ஜக்காத் கொடுத்தால் குறைந்து விடும் என்று எண்ணக்கூடாது மாறாக அல்லாஹ் இன்னும் அதிகமாக வர்க்க செய்வான் என்கிற எண்ணத்தில் அந்த கடமையை தவறாமல் நிறைவேற்ற வேண்டும் அல்லா சுபான் யார் மீது ஜக்காத் கடமையாக இருக்கிறதோ அவர்களுக்கு முறையாக ஜகாத் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக வசதி குறைவாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதிகம் அதிகம் தான தர்மங்கள் பொதுவான சதகாத்துகள் அவ்வப்போது தரக்கூடிய பாக்கியத்தை தருவான